வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு சிக்கன் மஞ்சுரியன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 2லேருந்து 3 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். 350 கிராம் போன்லெஸ் சிக்கன் நல்லா சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சிக்கனை ஊற வைக்கிறதுக்கு ஒரு முட்டை, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் வெள்ளை மிளகு பொடி, 3ல் 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். மஞ்சூரியனுக்கு ஒரு கப் பொடியாக நறுக்குன வெங்காயம், ஒரு அரை கப் பொடியாக நறுக்குன கொடமிளகா, இது கூடவோ குறவோ யூஸ் பண்ணிக்கோங்க. அது போக ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்குன இஞ்சி, ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்குன பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்குன பச்சை மிளகா. பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடயோ குறையோ யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டார்க் சோயா சாஸ், அது போக 3ல் 1 டீஸ்பூன் உப்பு, 3ல் 1 டீஸ்பூன் அஜினோமோட்டோ, 3ல் 1 டீஸ்பூன் வெள்ளை மிளகு பொடி. முதல்ல இந்த சிக்கனில் முட்டையை முதல்ல அடித்து ஊற்றிக்க போகிறேன். ஊற்றி நல்லா இதை ஒரு ஸ்பூனோ ஒரு ஃபோர்க்கோ வச்சு நல்லா அடிச்சுக்கோங்க. இதில் போட்டுட்டு அடிக்கிறது கஷ்டமாக இருக்குன்னா ஒரு கிண்ணத்தில் ஊற்றி நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட சேர்த்துக்கோங்க. நல்லா அடித்து அதை சிக்கன் கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சோயா சாஸும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிச்சம் வச்சுருந்த இஞ்சி பூண்டு விழுது, மிளகாய் பொடி, உப்பு, வெள்ளை மிளகு பொடி இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா சிக்கன் கூட கலந்து விட்டுக்கோங்க. எல்லா பீஸ்லையும் மசாலா எல்லாமே படுற மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு கடைசியாக கார்ன்ஃப்ளவர் ஒரு 3 டேபிள் ஸ்பூன், ஈரம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூனோ ஒரு டேபிள் ஸ்பூனோ சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இந்த மிளகாய் பொடி சேர்த்ததுனால கொஞ்சம் லைட் ஆரஞ்சு கலராக இருக்குது, அதனால நான் எக்ஸ்ட்ரா ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கல. ஒரு அரை மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா நல்லா சூடான எண்ணெயில் இதை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்க போகிறோம். அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு 10-15 நிமிஷமாவது ஊற போட்டு எடுங்க. இதில் வந்து அந்த மாவு முட்டை இருக்கிறதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டி பிடிக்கும், அதனால ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. எண்ணெய் நிறைஞ்சி போட்டதுக்கு அப்புறமா அது நல்லா பொரியட்டும். நல்லா ஒரு கோல்டன் கலர் வந்து வெளியில இருக்கிற லேயர் நல்லா மொறு மொறுப்பாக வந்ததுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து ஒரு கிச்சன் டவலில் எண்ணெய் வடிகிறதுக்கு வச்சிருங்க. இப்போ இது தனியாக இருக்கட்டும். அடுத்து மஞ்சூரியன் தயார் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து அது நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம பொடியாக நறுக்கி வச்சிருந்த ஒரு டேபிள் ஸ்பூன் தலா இஞ்சி பூண்டு பச்சை மிளகாயை சேர்த்து ஒரு நிமிஷம் பச்சை வாசனை போய் அது சுருங்கிறதுக்கு வதக்கிட்டு அப்புறமா ஒரு கப் பொடியாக நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் வதக்குங்க. அது ஒரு லைட்டாக ஒரு சாஃப்டானது உடனே கொடமிளகா அரை கப்பையும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து கூட ஒரு நிமிஷம் வதக்குங்க. ஏன்னா அது வந்து லேசாக சாஃப்ட் ஆகணும், அதே நேரம் கொஞ்சம் நர நரன்னு இருக்கணும். அப்போதான் அந்த மஞ்சூரியனுக்கு நல்லா இருக்கும். கூட ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறம் நம்ம வச்சிருந்த உப்பு, வெள்ளை மிளகு பொடி, அஜினோமோட்டோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சோயா சாஸும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். இதில் வந்து கொடமிளகாய் இன்னும் கொஞ்சம் நிறைய சேர்க்கணும், அந்த ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்க்கலாம். இந்த ஸ்மெல் எனக்கு பிடிக்கலன்னா அதை அப்படியே விட்டுடலாம். வெங்காயம் நிறைய வேணும், எனக்கு மஞ்சூரியனில் நிறைய வெங்காயம் வச்சு சாப்பிட பிடிக்கும்னா கூட ஒரு வெங்காயம் வெட்டி போட்டுக்கோங்க. அந்த மாதிரி உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு கடைசியாக ஒரு சிட்டிகை ஆரஞ்சு ஃபுட் கலர் அந்த ரெஸ்டாரண்ட் எஃபெக்ட்காண்டி சேர்க்குறேன். சேர்த்துட்டு நான் இன்னைக்கு ட்ரை மஞ்சூரியன் பண்ணுறதுனால இது கூட பொரிச்சு வச்ச சிக்கனை சேர்த்து இறக்கிற போகிறேன். இதே இது உங்களுக்கு கிரேவி வேணும்னா அந்த சிக்கன் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு அரை கப் தண்ணியோ ஒரு கப் தண்ணியோ உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி ஊற்றி அது கொதி வந்ததுக்கப்புறம் சிக்கனை சேர்த்து இறக்குனீங்கன்னா சிக்கன் மஞ்சூரியன் தயார். இது ஃப்ரைட் ரைஸ் கூடயோ இல்லைனா நான், சப்பாத்தி, ரொட்டிக்கு சைட் டிஷ்ஷாவோ ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.